உறவுகளுக்கு வணக்கம். ஸோ I வச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ணியிருப்போம். அதை நீங்க ஒர்க் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய இலக்குக்கு ஏற்ற மாதிரியான ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் பிளான் பண்ணிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ரென்த்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணவும் வீக்னஸை கொஞ்சம் குறைக்கவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் நல்லா இருக்கும் இல்லைங்களா? ரைட் ரைட் சார். இப்ப இதுல நாம எங்க கவனம் செலுத்தணும்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு நண்பர்களே. இதை தெரிஞ்சுக்கிட்டா இந்த Passion and Goal மூலமாக வாழ்க்கையில என்ன சாதிக்க முடியும்ங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்படின்னா சார், இங்க நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, யாரோ ஒருவருடைய கோலுக்காக இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் ஒருத்தர் இலக்கை பிக்ஸ் பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கான இலக்கை வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நீங்கள் மற்றவர்களுடைய இலக்குக்காக உழைக்க நேரிடும். எனக்கு ஒரு ஆசை, கனவு, இலக்கே இல்லாம போச்சுன்னா எவனோட இலக்குக்காகவோ எவனுடைய கனவுக்காகவோ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த செட்டப்பே சொல்றேன். அப்ப நான் ஒரு இலக்கு வைக்கிறது முக்கியம், அந்த இலக்கு என்னுடையதாக இருப்பதும் முக்கியம். அப்படின்னா நான் ரஜினிகாந்த் ஆகணும், நான் தோனி ஆகணும், நான் அப்துல் கலாம் ஆகணும், உருப்படவே முடியாது. ஏன் சார்? ரஜினிகாந்த் தான் ரஜினிகாந்த் ஆக முடியும், தோனி தான் தோனி ஆக முடியும், அப்துல் கலாம் தான் அப்துல் கலாம் ஆக முடியும். என்னுடைய பழைய அலுவலகத்துல என்னுடைய தலைக்கு மேல ஒரு போஸ்டர் எழுதி நான் ஒட்டியிருப்பேன் நண்பர்களே. அதுல நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை, என்னுடைய லைஃபை வந்து சமுதாயத்திற்காக தான் நிறைய செய்கிறேன். இந்த பாயிண்டை வச்சுக்கிட்டு நிறைய பேர், சார் நீங்க காமராஜர் ஐயா மாதிரி அப்துல் கலாம் ஐயா மாதிரி கல்யாணம் பண்ணிக்காம வந்துட்டு இப்படி எல்லாம் வந்து சர்வீஸ் பண்றீங்க அப்படிம்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் நீ சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நான் கிண்டல் பண்ணுவேன். ஏன் நம்மள உயர்வா தானே சொல்றாங்க, பெருமையா தானே சொல்றாங்க என்ன அப்படின்னு நான் எடுத்துக்க மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன், இல்லைங்க நான் காமராஜர் மாதிரி கிடையாது, அப்துல் கலாம் மாதிரி கிடையாது, நான் Murugabharathi மாதிரி தான் இருப்பேன். அதனாலதான் என்னுடைய அலுவலகத்துல என்னங்க மேல எழுதி வச்சிருப்பேன்னா, I just want to be me அப்படின்னு எழுதியிருப்பேன். நான் நானாகத்தான் இருக்க விரும்புகிறேன். அப்ப நீங்க உங்களுக்கான இலக்குகளைத்தான் எப்பொழுதுமே துரத்தணுமே தவிர இன்னொருவருடைய இலக்குகளை அவர மாதிரி இவர மாதிரி அப்படின்னு வாழ நினைச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையா இருக்காது. எனவே இலக்குகளை நிர்ணயிக்கும் பொழுது இதுல ரொம்ப தெளிவா இருங்க. Focus on your goal, not on other goals. சரிங்களா? அதர்ஸ் கோல் அதான் இன்னும் நல்லா இருக்கும். மற்றவர்களுடைய இலக்குகளை பார்த்து எதையும் இது பண்ணாதீங்க. அவருக்கு பாரு சம்பாதிச்சுதான், இவனுக்கு பாரு பேர் கிடைச்சிருக்கு, இவன், அதெல்லாம் உங்க பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வேணும் தெளிவா இருங்க, அது கிடைக்கும்.
சரிங்களா? இதுல ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த கோலுக்கு ஸ்ட்ரென்த் வீக்னஸ் எழுத சொன்னோம். வீக்னஸ் பேஸ்மெண்ட்னு சொன்னேன். ஏன் சார் அதை நான் சரி பண்ண சரி பண்ணதான் என்னுடைய பில்டிங்கை நல்லா கொண்டு போக முடியும்னு சொன்னேன். ஆனா இங்க ஞாபகப்படுத்துறேன், எதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னா not focus on your weakness. நீங்க எங்க ஃபோக்கஸ் பண்ணணுங்க? Focus on your strengths. ஏன் சார்? நமக்கு என்ன பலமோ அதை வச்சுதான் சார் வாழ்க்கையில முன்னேற முடியும். இந்த இதெல்லாம் தேவை, அதெல்லாம் நடக்கணும்னா நடக்காது பாஸ். இப்ப எனக்கு குரல் ரொம்ப சுமாரா இருக்கு அப்படின்னா நான் ஒரு நாளும் எஸ்பிபியா ஜேசுதாஸா ஆகவே முடியாது. எனக்கு பாட பிடிக்கும் தான், நானும் உன்னைய பெரிய பாடகராகிறேன், எதுக்கு இந்த பொழப்பு? நமக்கு தான் நம்ம குரல் லட்சணம் தெரியும்ல. ஆனா என்னால பேச முடியுமா? நான் சூப்பரா பேச முடியும். பேச்சுங்கிறது என்னோட இயல்பான திறமை இருக்கு. அப்ப இந்த ஸ்ட்ரென்த்தை நான் இன்னும் கொஞ்சம் மெருகூட்டி வளர்த்து மேல கொண்டு போனேன்னா நான் பெரிய ஆளா வரலாம். வந்துட்டேன். அப்ப எது என்னுடைய பலமோ அதுலதான் நான் பிளே பண்ணணுமே தவிர என்னுடைய வீக்னஸ்ல போக்கஸ் பண்ணக்கூடாது நண்பர்களே. இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் இயல்பான பலமும் பலவீனமும் இருக்கிறது. அப்ப நீங்க எதை போக்கஸ் பண்ணுங்க? உங்களுடைய பலங்களில் போக்கஸ் பண்ணுங்க. யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு இந்த உலகமே சொன்னாலும் நீங்கள் உங்கள் பலங்களை பெருசாக்கி பெருசாக்கி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பெருசா ஜெயிக்கலாங்க. இதற்காக தமிழ்நாட்டுல பெருசா ஜெயிச்ச ஒருத்தர் உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுங்க. அவர் எனக்கும் எல்லா 80s 90s கிட்ஸுக்கும் ஃபேவரட்டான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் சிவாஜிக்கு அடுத்த தலைமுறையில நீங்க பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் 2025 வரைக்கும் மிகச்சிறந்த நடிகர் யாருன்னு கேட்டா கமலஹாசன் அப்படின்னு என்ன மாதிரி ரஜினி ரசிகர்கள் கூட நேரடியா சொல்லிடுவோம். ஏன் ரஜினி ரசிகர்கள் சொல்லுவோம்? ரஜினியே அதைத்தான் சொல்லுவார். அந்த அளவிற்கு கமலஹாசன் தான் மிகச்சிறந்த நடிகர். ஆனா யாருடா பெரிய ஸ்டார் அப்படின்னு கேட்டா இந்த 2025 வரைக்கும் எந்த கொஸ்டினுக்கும் இடம் இல்லாம விஜய், அஜித், இன்னைக்கு சிலம்பரசன், இன்னைக்கு லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் எந்த தலைமுறை நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தாங்க. அவரை ஒன்னும் யாரும் மிஞ்சலைங்க, அதான் ரஜினிகாந்த். அப்ப நடிகர் வேற ஸ்டார் வேறையா சார்னா ஆமாங்க. ஸ்டார் என்பது ஒரு வெற்றிக்கான அடையாளம், நடிகர் என்பது திறமைக்கான அடையாளம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இத ஓப்பனா ரஜினிகாந்தே ஒரு தடவை சூப்பரா சொன்னாருங்க. விஜய் டிவியில கமலஹாசனுடைய கலை உலக பொன் விழா, அவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆனதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியுடைய சீஃப் கெஸ்டா ரஜினிகாந்த் தான் கடைசியா பேசுறாரு. அப்ப ரஜினிகாந்த் ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கும் எனக்கும் பாடமாக வேண்டிய ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாரு.
கமலஹாசன் மாதிரி ஒரு பெரிய ஒரு திறமசாலி இருக்கக்கூடிய ஒரு சினிமா துறையில அவருடைய சம காலத்துல இந்த ரஜினிகாந்த் எப்படிடா பெருசா வளர்ந்தான் அப்படின்னு வெங்கடேஷ்க்கு ஆச்சரியம், மம்முட்டிக்கு ஆச்சரியம், மோகன்லாலுக்கு ஆச்சரியம், அமிதாப் பச்சனுக்கு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்லுவாரு, அப்படி எப்படிடா அந்த ரஜினிகாந்தும் வளர்ந்தான் அப்படின்னா, கண்ணா ஏன்னா நான் கமலஹாசன் தொட்டதை நான் தொடல, அவர் செஞ்சதை நான் செய்யல, அதனாலதான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாருங்க. இதாங்க டிப்ஸ் சீக்ரெட். அப்படின்னா கமலஹாசனோட நான் பெஸ்டா நடிச்சிட்டோம்னா பெரிய ஆளாயிடலாம்னு நினைச்சிருந்தாருன்னா ரஜினிகாந்த் ஜென்மத்துக்கு விளங்கி இருக்க மாட்டாரு. ஏன்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப என்ன சார் செய்யணும் அப்படின்னா, ரஜினிகாந்த் தன்னுடைய பலம் எதுன்னு பார்த்தாரு. அவருடைய பலம் எது? இயல்பாவே அவர் ஒரு ஸ்டைலான பர்சன். அப்ப நடிப்பு தேவையில்லைங்க, தன்னுடைய ஸ்டைலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு படத்துக்கும் புது புது ஸ்டைலை உண்டாக்கி அதுக்காக ஒர்க் பண்ணி, நம்ம பார்க்கிற ஒரு ஸ்டைல் ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படி ஒரு சிகரெட்டை தூக்கி இப்படி வாயில போடுறாருன்னா அதை நீங்க சினிமால பாக்குறது ஒரு செகண்ட்ல பாத்துருவீங்க. ஆனா அதுக்கு அவர் 100 தடவை 1000 தடவை பிராக்டிஸ் பண்ணுவார். ஒரு கூலிங் கிளாஸ் அப்படி கழட்டி இப்படி மாற்றாரு அப்படின்னா அது நமக்கு இயல்பா தெரியும். ஆனா அவர் அதுக்கு அவ்வளவு ஒர்க் பண்ணுவாரு. அப்ப எதுல ஒர்க் பண்றாருங்க? அவருடைய பலவீனத்துல இல்ல. அவருக்கு இன்னி கடைசி வரைக்கும் டான்ஸ் வராது, அவர் ஒரு பெரிய டான்சர் ஆகவே முடியாது. அது ஒரு பெரிய வீக்னஸ். கமலஹாசன் மிகச்சிறந்த டான்சர், கிளாசிக்கல் டான்சர் இருந்தா கூட கலக்கிடுவாரு. சோ what? ஆனா ரஜினிகாந்தோடைய ஸ்டைல், அந்த நட இன்னி வரைக்கும் பாட்ஷா பாரு பாட்ஷா பாரு படத்துல அப்படி மேலேருந்து படியில இருந்து கீழே இறங்கி வந்தாருன்னா நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாதுங்க. அப்படி ஒரு விஷயம். அதை கமலஹாசன் சொல்லுவாரு, நான் கஷ்டப்பட்டு நடிச்சு பேர் வாங்குறத இந்த ஆளு ஒரே ஒரு நடையில வந்துட்டு இந்த கைதட்டை வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இது என்னங்க நமக்கு புரிய வைக்குது வாழ்க்கையிலன்னா, கமலஹாசன் கமலஹாசனா இருந்தாதான் ஜெயிப்பாரு, ரஜினிகாந்த் ரஜினிகாந்தா இருந்தாதான் ஜெயிப்பாரு. ரெண்டு பேரும் மாறி ட்ரை பண்ணிருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சக்சஸ்ஃபுல்லா வர முடியாதுங்க. நீங்கள் உங்களுடைய பலத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் அதை செய்யணும் இதை செய்யணும்லாம் நினைக்காதீங்க. இந்த பலத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்றது, இந்த பலத்தை எப்படி மார்க்கெட் பண்றது, இந்த ரெண்டு விஷயத்துல கவனம் செலுத்துங்க. உங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. இந்த டாப் 10 சாஃப்ட் ஸ்கில் கோர்சஸ்ல இரண்டாவது கோர்ஸ், இரண்டாவது சப்ஜெக்ட் Passion and Goal அப்படிங்கிறது இதோடு நிறைவு பெறுகிறது. இன்னொரு புதிய சப்ஜெக்டோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி.